ஒரு முக்கிய செய்தி, நம்மாழ்வார்கிட்ட சீடராக இருந்தீங்க. அங்கே நீங்கள் அவர்கிட்ட என்ன முக்கியமாக எதை கற்றுக்கிட்டீங்க? ஏதாவது ஒரு தகவல் சொல்லுங்க. ஒரு செடி வளர்ப்புல ஏதாவது.
அவர்கிட்ட ஏராளமாக கற்றுக்கிட்டேன் ஐயா.
ஆ ஆ சரிங்க.
நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் வந்து ஒரு முப்பது பேர் வந்து அறுபது நாள் பயிற்சியில் இருந்தோம்.
ஆ ஆ
அந்த அறுபது நாள் பயிற்சியில் அவர் நிறையா சொல்லிக் கொடுத்தாரு.
ஆ
அப்போ ஒரு உதாரணத்துக்கு ரெண்டு மூணு விஷயம் சொல்லணும்னா, ஒரு வாய்க்கால் ஓரமாக ஒரு வாழை மரம் இருந்துச்சு.
ஆ ம் ம்
அந்த வாழை மரம் அப்படியே மெல்சாகவே இருந்துச்சு.
ம் ம்
அப்போ சொன்னேன், என்னங்க இந்த வாய்க்கால் ஓரமாக இருக்குது, இந்த வாழை மரம் வளரலையேன்னு சொன்னோம்.
ம் ம்
அப்போ அவர் சொன்னார், பார்த்துட்டு இது தண்ணி பத்தலைன்னு சொன்னார்.
ம் ம்
என்னங்க வா மேலே தண்ணி ஓடுது, கொஞ்சம் கீழே தானே வாழை மரம் இருக்குன்னு சொன்னோம்.
ம் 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 ஆ ஓ ஓ சரி சரி.
இல்லைங்க, தண்ணி ஓடுது, அதை எடுத்துக்க தெரியல, அது நம்ம கற்றுக் கொடுக்கணும்னு சொன்னார்.
ஆ ஆ ஆ ம்
அதுக்கு போய் எப்படிங்க கற்றுக் கொடுக்குறது அப்படின்னோம். அப்போ சொன்னார், ஒரு அரை அடி தள்ளி ஒரு ரெண்டு அடி ஆழத்தில் குழி பறின்னு சொன்னார்.
ஆமாம்.
பறிச்சோம்.
ம்
இந்த கீழே இருக்கிற புள்ளி குச்சியெல்லாம் கொண்டாந்து அந்த குழியை நிரப்பணும்னு சொன்னார்.
ம் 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 ம்
நிரப்பணும், மண்ணை போட்டு மூடுன்னு சொன்னார். அதில் தண்ணியை விடுங்கன்னு சொன்னார். விட்டோம். அந்த பயிற்சி முடியும்போது பார்த்தீங்கன்னா அந்த வாழை மரம் நல்லா தடிப்பாக வந்துச்சு.
ம் ஓ ஓ பரவாயில்ல.
அப்போ சொன்னார், நம்ம பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க நிறையா பிள்ளைங்க இருக்கும், அதில் மக்கு பிள்ளைங்க பத்து இருக்கும், நல்ல பிள்ளைங்க இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆமாம். ஆ சரி. ஆ
இந்த இந்த வாழை மரத்தின் கீழே அந்த வேர் வந்து மக்கு பிள்ளையா இருந்துச்சு, அதுக்கு சொல்லி கொடுத்தா கற்றுக்கும்.
ஆ ஓ ஓ ஆ ஓ ஓ
அப்போ இந்த தண்ணி எடுத்துன்னு சொல்லி கொடுத்துட்டோம், இப்போ எடுத்துக்கிட்டு இனிமேல் வாழ்ந்துன்னு சொன்னார்.
ஆமாம். அந்த வாழை மரம் தண்ணீரை உறிஞ்சி வாழ தெரியல அதுக்குல்ல?
அந்த எல்லா வேருக்கும் எல்லாம் தெரியாது, அதுலேயும் மக்கு வேர் இருக்குது.
எல்லாம் தெரியும். ஆ ஆ சரி, பார்த்தீங்களா? ஆ ஆ ஆ ம் ம் Super super.
அந்த வேருக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும்னாரு. அதுக்கு இதுதான் பாடம்னாரு.
ஆ ஆ ஒரு வாழை மரத்தை அழகாக உருவாக்கிட்டீங்க.
அப்போ அந்த வாழை மரம் நல்லா வந்துச்சு.
இந்த வாழை மரம் இல்லாத வேறு ஏதாவது செடிகள் ஏதாவது பயிற்சி கொடுத்தீங்க அந்த மாதிரி?
ஆ உருவாக்கி அதான் அவர்கிட்ட நிறையா கற்றுக்கும் போது ஒரு பக்கத்து கிராமத்தில் ஒரு கொய்யா மரத்தை.
ஆ தக்காளி செடி. ஆ ஆ.